அஸ்ஸலாமு அலைக்கும். வீட்டில் உள்ள பெண்கள் எல்லாமே இப்போ ரொம்பவே பிஸியாக இருப்பீங்க. ஏன்னா ரமலான் வந்து நெருங்கிக்கிட்டு இருக்கனால வீட்டு வேலை பார்க்குறதுக்கும் வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு, இல்லாத பொருள்லாம் வாங்கி வைக்க, இந்த மாதிரி மசாலா சாமான்லாம் அரைக்கிறதுக்கெலாம் வந்து ரொம்பவே பிஸியாகிட்டு இருக்கும். அந்த மாதிரி தான் எனக்கும் வந்து ஒரு டூ த்ரீ டேஸாகவே போச்சு. ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வந்து மெயினாக இந்த ஹெல்த் மிக்ஸ் வாங்கி அரைச்சி வைக்கணும். ஏன்னா பிள்ளைங்க காலைல ஸ்கூலுக்கு போகும்போது இந்த மாதிரி ஹெல்த் மிக்ஸ் தான் நான் கொடுத்து அனுப்புவேன். ஏன்னா ஹரிபரியாக கிளம்பும் போது எந்த ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டும் டக்குன்னு அவங்களால சாப்பிட்டுட்டு போக முடியாது. இந்த மாதிரி ஹெல்த் மிக்ஸ் செஞ்சு கொடுத்தோன்னா கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும், எனக்கு கொஞ்சம் திருப்தியாகவும் இருக்கும். ஹெல்த் மிக்ஸ் நான் எப்போ அரைச்சாவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மொத்தமாக நிறைய குவான்டிட்டி அரைச்சி வச்சுருப்பேன். ஏன்னா என் கசின்லாம் வந்து கொஞ்சம் என்கிட்ட வாங்குவாங்க. என் கசின் என் தங்கச்சிங்களாம் வந்து கொஞ்சம் வாங்கிப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து சேர்த்து தான் நான் வந்து கொஞ்சம் அரைச்சி எடுத்து வச்சிருவேன். இந்த ஹெல்த் மிக்ஸ் செய்கிறதுக்கு எனக்கு ரெண்டு நாள் ஆகும். இதில் வந்து நான் நிறைய பொருள் சேர்க்குறனால ஒரு நாள் முன்னாடி ஊற வச்சு அதை வந்து முளைக்கட்டியும் எடுத்துப்பேன். சில பயிருங்கெல்லாம் வந்து முளைக்கட்டி தான் நான் வந்து ஆட் பண்ணிப்பேன். சில மில்லட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அலசி காய வச்சு நல்லா வறுத்தும் எடுத்து வச்சுப்பேன். இந்த மாதிரி தான் வந்து ஒரு ஒரு ப்ராசஸாக வந்து செய்கிறதுக்கு கொஞ்சம் இதுக்கு வந்து டைம் எடுத்து நான் செய்வேன். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்ட பிறகு ரைஸ் மில்லில் கொடுத்து இந்த மாதிரி மாவு மாதிரி அரைச்சி எடுத்துப்பேன். அரைச்சி எடுத்துட்டு பேக் பண்ணி கொடுக்குறவங்களுக்குலாம் வந்து நான் பேக் பண்ணி அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சேல்ஸ் பண்ணிவிட்டு தங்கச்சிங்களுக்கும் ஒரு ஒரு பாக்ஸ் போட்டு நான் அந்த மாதிரி கொடுத்து விட்டுருவேன். இந்த ஹெல்த் மிக்ஸ் தான் வந்து எங்கள் வீட்டில் எல்லா பிள்ளைங்களுக்குமே நாங்கள் வந்து நாங்கள் கொடுக்குறது. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா எனக்கு மறக்காமல் டிஎம் பண்ணுங்கள். இந்த.